போடா தோணான போடா.
என்ன வேலை பார்த்திருக்க?
வாயில
நிறுத்துங்கடா. ஏன்டா இவனை போட்டு அடிக்கிறீங்க?
டேய், இவன் என்ன காரியம் பண்ணிருக்கான் தெரியுமா?
சஞ்சு, நான் தான் குரு பேசுறேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். உங்க பின்னாடி தெருநாய் மாதிரி ஜொல்லு விட்டுக்கிட்டு பில்லா ரெங்கா கோச்சடையான மூணு பேர் சுத்திட்டு இருக்கானுங்களே, அவனுங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
வாட்?
இதுக்கே அதிர்ச்சி ஆயிட்டீங்கன்னா எப்படி? அவனுங்களுக்கு ஆளுக்கு தலா ரெண்டு குழந்தைங்க வேற இருக்கு.
ரியலி?
எஸ். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நாலு பேர்லயே ஒரிஜினல் Bachelor நான் தான்.
அப்படி என்னடா நான் பண்ணக்கூடாது தப்பா பண்ணிட்டேன்?
ஏய், இவன் பண்ண காரியத்தை உன்னை கொலையா பண்ணும். எங்களெல்லாம் போட்டு கொடுக்கல, இப்படியே எல்லாரும் மாத்தி மாத்தி போட்டு கொடுத்தா இன்னொருத்த உள்ள பூந்து.
ஏய், நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. எல்லாருக்கும் திறமை இருக்கு. எனக்கு திறமை இருக்கு, உனக்கு திறமை இருக்கு, உனக்கு திறமை இருக்கு, இவனுக்கும் திறமை இருக்கு. எல்லாரும் அப்ரோச் பண்ணுவோம். யாருக்கு கிடைக்குதோ அவன் தான் பிக்கப் பண்ணணும். Deal or no deal?
Deal
deal.
வாங்க இதெல்லாம் நான் தான் எடுத்தது.
வாங்கடா.
Is it?
போட்டோகிராஃபினா எனக்கு உயிர்.
அமேசிங்.
இது மைசூர்ல எடுத்தேன், இது ஆக்ரால எடுத்தது.
Wonderful. வாவ்.
ஓ, இது எங்க எடுத்தது மேடம்?
ஓகே, இது சவுத் ஆப்பிரிக்கால எடுத்தது.
ஓஹோ.
எந்த போட்டோவை எடுத்தாலும் லைவா தான் எடுப்பேன்.
வாவ், பிகாசோ ரவி வர்மாவெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க மேடம்.
டேய் லூசு பயலே, அவங்க எல்லாம் ஓவியர்கள்டா, இது போட்டோகிராஃபி.
டேய்
வாங்க.
சொல்லவே இல்ல.
இந்த ஸ்னேக்கோட போட்டோகிராஃபி எடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஓ.
That's a different experience.
இந்த பூனை ரொம்ப அழகா இருக்கு.
புலி.
இப்ப பேரை மாத்திட்டாங்களா?
இந்த கிளி ஆஸ்திரேலியால எடுத்தது.
ஜோசியமெல்லாம் பாக்குமா?
I did live photography. எல்லா போட்டோகிராஃப்ஸும் எடுத்திருக்கேன். ஆனா ரொம்ப நாளா ஒரே ஒரு ஆசை.
என்னங்க?
கொரில்லாவோட லைஃப் ஸ்டோரி எடுத்துட்டேன்னா இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல வின் பண்ணிடுவேன்.
அவ்வளவுதானே? அதுக்கே கவலைப்படுறீங்க சஞ்சனா? அதோ பில்லாவே கொரில்லா ட்ரெயினர் தான். சொல்டா, சொல்லு மச்சான்.
ஐயோ, இவனுக்கும் கொரில்லாக்கு எவ்வளவு அட்டாச்மெண்ட் தெரியுமா? தாய்ப்பாலே குடிக்க மாட்டான், கொரில்லா பால் தான் குடிப்பான்.
ப்ளீஸ் ப்ளீஸ் பில்லா, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க please.
Gorilla trainer, two years experience.
டேய் மச்சான் சூப்பர் டா. நீ தான்.
நீங்க ஒண்ணும் கவலையே படாதீங்க. கொரில்லாவை போட்டோ எடுக்கிறீங்க, அதுவும் நாளைக்கே.
ஏய் கப்பர் சிங் லத்திச்சர்.
ಏನಾಯ್ತು ಸರ್? ಯಾಕೆ ಮಾಡ್ತೀರಿ ಹೇಳ್ರಿ ಸರ್.
நீ யாரா அல்லக்கை கூப்பிடுற ஓனர பேஸ் டு பேஸ் ஓனர்.
ಪೊಲೀಸರು
கேட்டா காம்பரம் கூப்பிடுறேன். பார் ஓனர் வாடா வெளியில. பார் ஓனர் கூப்பிட்டா பவர் ஸ்டார்.
நான் தான் ஓனரு. சிங்கம் துரை சிங்கம்.
சிங்கம்னா காட்டுல இருக்கலாம், கூண்டுல இருக்கலாம், ஜூல இருக்கலாம். பார்ல உனக்கு என்னடா வேலை பண்ணாட? எங்க ஐயா சர கேக்குறார், சரக்குடுற.
யாரா உங்க ஐயா? கொய்யா.
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி. Deputy commissioner of police, Tirunelveli Jilla. Ostivelan, arrest him.
ஒஸ்திர mass மாசுனா ஒஸ்தி. இப்ப நீ சரக்கு கொடுக்கலன்னு வை, தக்காளி உன்னை சுட்டே போடுவேன்.
நான் இந்த பார முறைப்படி லைசென்ஸ் வாங்கி தானே நடத்திட்டு இருக்கிறேன். அப்புறம் என்ன அவங்க கண்ணா பண்றீங்க?
ஏய், இந்த கரடி குட்டி ரொம்ப ஓவரா பண்றான். இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ள ஒன்னா துரசிங்க இருக்கணும், இல்லைன்னா இந்த என்கவுண்டர் ஏகாம்பரம் இருக்கணும். கமிஷனர் சார், நீங்களே முடிவு பண்ணுங்க.
Okay, operation start.
Yes
sir.
நீ மட்டும் கரெக்டா சுட்ட நாளையில இருந்து பெங்களூர் சிட்டி கமிஷனர் நீதான்.
ரொம்ப ஷேக் பண்ணாத, நெஞ்சு பொளந்துரும். கும்கியானதான் செத்துருச்சு, இங்க உயிரோட நிக்குது. ஏய் commissioner sir, come for the help and join me.
ஐயோ ஐயா, என்ன நீங்க சுட்டீங்கன்னா இந்த ஜென்மத்தில் இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்திலேயாவது வந்து உங்களை நான் பழி வாங்காம விட
பெரிய மூன்று முக ரஜினி சபதம் போடுறான். சுட
ಈ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ
அடிப்பது அவன் செயல்,
ಲಾಡಾಗಿರ್ತಾನೆ ಬುದ್ಧಿ ಬರೋದು.
அடி வாங்குவது இவன் செயல்.
ಹೋಯ್ತೀರಿ.
எல்லாம் சிவமயம்.
என்ன மொல்லமாவே ஓட்டி பழக மாட்டீங்களாடா? ஏய் நில்சு, ಕೊಡತ್ತು ಸಾಕು ನಿಲ್ಸು.
ಸರ್, ಇವ್ರು ಸಾಮಾನ್ಯದವ್ರಿಲ್ಲ ಸರ್.
ಗೊತ್ತು
சார். பயங்கரமா டெரரிஸ்ட் இருப்பான் போல சார். எவ்வளவு அடிச்சாலும் வாயை திறக்க மாட்டான்.
ಅದೆಲ್ಲ ನನಗೆ ಗೊತ್ತಿದೆ. ಶಿವಾಜಿ ನಗರ್లో ದೊಡ್ಡ ಪ್ರಾಬ್ಲಮ್ ನ್ಯೂಸ್ ಬಂದಿದೆ. ಮುಗ್ರು ಓರಿ. ಹೇ ಹೋಗ್ರಿ
ಸರ್.
ಹೇಳು. ಹ್ಮ್ ಹ್ಮ್ நீங்க என்ன அல் கொய்தாவா, லஸ்கரா, தாலிபானா? என்ன புதுசா பிளான் வச்சிருக்கீங்க பெங்களூருக்கு?
நீங்க திங்க் பண்ற அளவுக்கு நாங்க வர்த்து இல்ல சார்.
டம்மி பீஸ்ன்றீங்களா?
ஆமா சார். நீங்க புடிச்சதுல இருந்து இவன் நிக்காம ஒண்ணுக்கு போயிட்டு இருக்கான் சார்.
அப்புறம் ஏன்டா அவன் பக்கத்துல நிக்கிற? தள்ளி நில்லு.
ஆனா நிக்க மாட்டேங்குது சார். டேங்க் ஓபன் ஆயிடுச்சு, ஸ்டாப்பா இருக்கு. ஏதாவது மருந்து மாத்திரை இருக்கா சார்?
ஆ, எங்க மாமா டாக்டர் ஃபோன் பண்ணி கேட்டு சொல்றேன்.
சரிங்க சார்.
என்ன விளையாடுறியா? யார் தெல்சா? பல்ராம் நாயுடு. பிறந்தது குண்டூரு, வாழ்றது பெங்களூரு. ஆனா வெரி கிளவரு. இன்னியோட நீங்க ஓவரு. ஒய் நேத்து ஒரே ஒரு ராத்திரில உங்க மேல பதினோரு கேஸ் இருக்குது. இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா நீங்க என்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லி ஆகணும். சொல்லுவீங்களா?
கண்டிப்பா சொல்றேங்க சார்.
சொல்லு சொல்லு.
நாங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க சார்.
ரொம்ப தப்பு.
எங்க மூணு பேருக்கும் கல்யாணம் ஆயிருச்சுங்க சார்.
ரெண்டாவது தப்பு.
நாங்க பேச்சுலரா வாழணும்னு ஆசைப்பட்டு ஊருட்டு ஓடி வந்துட்டோங்க சார்.
மூணாவது தப்பு.
வந்த இடத்துல ஃப்ரெண்டு பார்ட்டி கொடுத்தாங்க சார்.
இங்கதான் கேஸே ஆரம்பிக்குது
சார். அந்த பார்ட்டிக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியலங்க சார்.
அங்கதானே ஏழு கேஸ் மேல மாட்டிக்கிச்சு.
ஐயோ,
கவலையே படாதீங்க. நீங்க மூணு பேரும் தப்பிக்கவே முடியாது
சார். எங்களை பத்தி கூட கவலை இல்லை சார். எங்க ஃப்ரெண்டு குருக்கு இன்னைக்கு சாயந்தரம் கல்யாணம் சார். இப்ப எங்க இருக்கானே தெரியல சார். நீங்க தான் சார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
తెలుసు, அன்னி తెలుసు. உனக்கு ஃபேமிலியில பிரச்சனை, அதனால ஓடி வந்து கெட்டு போயிட்டேன். உனக்கு மாமியார் கிட்ட பிரச்சனை, அதனால ஓடி வந்துட்டேன். உனக்கு ஒய்ஃபை பிடிக்கல, அதனால ஓடி வந்து Bachelor ஆயிட்டேன்.
சார், எப்படி உங்களுக்கு?
அதான் சொன்னனே, கிளவரு, இன்ஃபர்மேஷன் கேதரு. டேய், ஓடி வந்து Bachelor ஆயிட்டா முடிஞ்சிருமாடா? இதோ இவன் கூட தான் Bachelor, ஆனா இவனால வீட்டுக்கு பிரச்சனை கிடையாது.
தசா கிசி சே மசா கிசி சே எல்லாம் பிரம்மம்.
ஷோ, இப்படி ஒவ்வொருத்தரும் வீட்டை விட்டு ஓடி வந்து Bachelor ஆயிட்டா நாட்டுல தொண்ணூறு பர்சன்ட் பேச்சுலரா தான் இருப்பான். டேய், ஒய்ஃபை லவ் பண்ணுங்கடா, அப்பதான் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கும். புரியுதா? தான் டைம் கிடைச்சா போதும், அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். உங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரம் கிளம்புங்க.
சார், பார்க்கறதுக்கு நீங்க வில்லன் மாதிரி இருக்கீங்கன்னு பயந்துட்டோம் சார். ஆனா நீங்க குழந்தை மாதிரி சார்.
ஆமா, அப்புறம் என்னை கட்டி போட்டு போங்கடா, அப்பதானே பாக்குறவங்க நம்புவாங்க.
நன்றி சார். வாடா சார். எப்படி சார்?
நான் தான் சொன்னனே கிளவரு. அப்புறம் போகும்போது அந்த குழந்தைய கூட்டு போங்க.
ஓகே சார்.
நாங்க வரோம் சார்.
போயா, அவன் ஆளு தேட போது சீக்கிரம் கூட்டு போங்க.
ரொம்ப நன்றி சார். சரிங்க.
வாடா வா.
ஓடே. ஏ.